ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, வாழை இலையில அல்வா செய்ய போகிறோம். ஏன்னா இன்னைக்கு வேலை இல்லை, சரி வீட்டில் இருக்குமா, இன்னைக்கு ஏதாவது பண்ணலாம்னு ஒரு ஐடியா. இது கார்த்தியோட ஐடியா தாங்க. வாழைப்பழம் எல்லாம் அல்வா பண்ணலான்னு
வாழை
எப்படா உனக்கு இந்த அறிவெல்லாம் வந்தது?
பழம் இல்லை, வாழை இலை.
வாழை இலை
கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. வாழை இலையில அல்வா செய்ய போகிறோம். பார்க்கலாமா எப்படி இருக்குது?
அவர் புது புது ருசி எல்லாத்தையும் பண்ணுவார்.
அதுக்கு என்னென்ன தேவைன்றத சொல்கிறேன் பாருங்க. வாழை இலை, முந்திரி பருப்பு தெரியலையா?
அது கிட்ட காமிக்கணும், ஒன்றுமே தெரியல.
முந்திரி பருப்பு, இது என்ன பேரு?
கரெக்டாக கிட்ட கொண்டு வா. திராட்சை,
திராட்சை
திராட்சை. அந்த திராட்சை நினைச்சாதீங்க, இது வேற திராட்சை.
செக்கில் உருட்டு, சுத்தமான உருட்டு நடுகா.
இது பேரு
ஏலக்காய்,
ஏலக்காய்.
ஏலக்காய்.
எங்க அக்கா எங்க அக்கால ஏலக்காய்.
காட்டு ஒன்றுமே தெரியல. கரெக்டாக கிட்ட வச்சு தனித்தனியாக காமிச்சா உங்களுக்கு.
முக்கியமான ஒண்ணு இதுதான். என்ன மாவு?
கோதுமை மாவு.
கோதுமை மாவு. எனக்கு எதுவுமே பேர் தெரியல.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நாங்கள் கோதுமை மாவில் செய்கிறோம், கார்ன்ஃப்ளவர் மாவுலையும் செய்யலாம். நாங்கள் வந்து கோதுமை மாவு மாவில் போட்டு செஞ்சுட்ருக்கோம்.
உங்கள்கிட்ட எந்த மாவு இருக்கோ அந்த மாவுல நீங்கள் செய்யுங்க.
ஓகே
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
வாங்க, இப்போ வாழை இலையை லைட்டாக ஒரு வாஷ் பண்ணிட்டு அப்புறம் நம்ம வெட்ட ஆரம்பிக்கலாம்.
ஓகே,
ஓகே கைஸ், ஃபஸ்ட்டு நம்ம வாழை இலை பூரா கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம் தேவையான அளவு. இப்படி தண்டெல்லாம் வேண்டாம், தண்டெல்லாம் எடுத்துடலாம், நமக்கு தேவையில்லை.
அந்த தண்டுலாம் டுபாக்கோ நல்லா தான் இருக்காங்க. இந்த கடைசியாக அதெல்லாம் கட் பண்ணணும்.
எதுக்கு
ஒட்டி அது அப்படியே
பார்த்தீங்கன்னா நம்ம இலையோட கார்னரில் பார்த்தா பழுப்பு அடிச்ச மாதிரி தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த நார் இதெல்லாம் அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணிடணும்.
என்ன இருக்கு பாருங்க. அந்த மேலே இருக்கிறது, இந்த இடத்துல கீழே இருக்கிற ரெண்டுமே இருக்கக்கூடாது. சென்டர் பார்ட் மட்டும் தான் போடணும்.
நார் இல்லாமல் வெறும் இலையை மட்டும் எடுத்துக்கோங்க.
சின்ன அது கூட அப்புறம் ஈஸியாக இருக்கும்.
ஏய், சின்ன சின்னதாக இருக்குங்க, அப்படியே அறுத்துரு.
அறுக்கவே இல்லைடா, நான் மொத்தமாக வச்சா அதுக்கும் ஈஸியாக இருக்குது. மொத்தமாக எடுத்துக்கலாம், அப்படியே போடு.
அப்படியே மனுஷன் வந்துரு.
ஒன்றுனா அதுக்கு தேவையில்லை. நீங்கள் மொத்தம் சுருட்டிட்டீங்கன்னா கடைசியில் வந்து மொத்தம் அப்படி எடுத்து பிடிச்சி வச்சு அறுத்துக்கலாம்.
சரி, இந்தா
நீங்கள் சுருட்டி ரெண்டு ரெண்டு பேரும் கட்டணும், ஒரு பக்கம் தானா?
அப்படியே இந்த முடிஞ்சு போட்டு
ரெண்டே மடிச்சு கொடுக்குறீங்களா?
ரெண்டு பக்கம் மடிச்சு கொடுக்குறேன்.
அப்படியே அறுத்து விட்டுரு ரெண்டு பக்கமே.
ரெண்டு பக்கம் மடிச்சு கொடுக்குறியா?
ஆ, அவன் பைத்தியம்.
இதே மடிக்கவே இல்லை.
மடிக்க தேவையில்ல, அந்த பக்கம் காரங்க அடுத்த முடிஞ்சு போச்சு.
மடிச்சா தான் நல்லா இருக்க முடியும்.
இந்த இடத்துல ஒரே தான் அறுத்துருண்டா. அப்படியே எடுத்தா
ரெண்டையும் மடிச்சு அப்படியா?
அப்படியே மடிச்சு விட்டுனா ஒரு பாதி கட் பண்ணி அப்படி போட்டுடலாம்.
பீடா மடிக்கிற மாதிரி மடிச்சிடணும்.
நான் பார்த்ததே இல்லையே.
பார்த்தே இல்லையா? யூடியூப்ல கூட பார்த்தது இல்லையா?
ஆ பெருசாக இருக்கு, ரெண்டும் மாதிரி இருக்கும்.
வெத்தலை மடித்து பார்த்துருக்கியா? அதே பார்த்தது இல்லைன்னு சொல்லி அதே மாதிரி மடிக்கணும்.
வெத்தலை பார்த்துருக்கேன், வெத்தலை பார்த்துருக்கேன், நான் மடிச்சு பார்த்தது.
எப்படி வேணால் மடிச்சுங்க. இந்த இதெல்லாம் ஒரே பக்கம் வர மாதிரி மடிச்சா சரி. அப்படியே அந்த ஓரம் கட்டி விட்டு எல்லாத்தையும்
ஓகே, ரெண்டு பக்கமும் கார்னர் கட் பண்ணியாச்சு. இனி இதை சின்ன சின்னதாக கட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் கழுவ ஈஸியாக இருக்கும், அரைக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நின்னு கோரி வரணும்.
பாருங்க, அப்படியே இலையை அப்படியே கத்தி மாதிரி சட்ட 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 சட்டன்னு அறுத்து அப்படியே எரிஞ்சிருக்காங்க. அதுங்களா அப்படியே மலை சாரல். வாங்க, அதை அடுத்து வாஷ் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
பண்ணிடுமா? இல்லை இதில் பண்ணலாமா? இல்லை கவனம் பண்ணிடுமா?
அது எதில் ஒன்றா சரி, அதிலே பண்ண பிளாக் கலரில் சரி சொல்லுமா.
பாருங்க, அவ்வளோ வெட்டி வச்சுருக்கோம்.
நல்லா கழுவுங்க.
நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாஷ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். மொத்தமாக போட்டு வாஷ் பண்ணோம்னா மண் இதெல்லாம் போகாது.
நெய் எங்க?
ஐயா பிரிட்ஜுக்கு ஒரு சின்ன தூக்கம் இருக்கும் பாரு சைடில்.
ஓகே, அதை போடு. அடுத்து அடுத்து அடுத்து. ஓகே காய்ஸ், வாங்க இப்போ இலையை போட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கலாம். போடு மணி கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் தண்ணி ராஜா.
மிக்ஸி ஜாரு சின்னதாக இருக்குது,
தண்ணி வேணுமா?
ஆ, தண்ணி ஊற்றினா தான் காய்ஸ் இது அரைக்கும் நல்லா.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இருப்போம்.
தண்ணி ஊற்றாம அரைச்சின்னா வாழை அந்த அளவுக்கு அரைப்படாது. போதும் மணி, போதும் மணி.
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
தண்ணி எவ்வளோ
தண்ணி ஊற்று, கொஞ்சம் ஊற்று, ஊற்று ஊற்று ஊற்று.
சும்மா அளவாக ஊற்று.
ஆ, ஜார்
ஏ நிறைய இருக்கா?
மூடி எங்க?
தான்டா அதில் எடுக்கணும்.
அதான்டா தண்ணி அரைச்சி கெட்டியாக சொல்லி சார்ஜ் எவ்வளோ எடுத்துக்கலாம்.
அரைச்சாச்சு. இப்படி துறமணி பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருக்கு. ஊற்று மணி சட்டியில் ஜார் மட்டும் எடுக்கலாம். இது ஜார் மட்டும் தாங்க தேவை, அந்த சக்கை சக்கையாக இருக்கலாம் தேவையில்லை.
சாறு நல்லா வடிவச்சு வச்சுருங்க.
இன்னும் நல்லா அரைப்படவே இல்லை.
இன்னும் கொஞ்சம் அரைக்கணும்.
கடைசியாக போட்டுக்கலாம். தனியாக போகலாம்.
ஓகே வாங்க, இன்னும் இருக்குது, நிறையா இருக்குது. நீ இதையும் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நான் கடைசியாக உங்களுக்கு மொத்தம் எவ்வளோ வருது நான் உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன். ஓகேங்க, பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு நம்ம கோதுமை மாவு போடலாம். பாருங்கள்,
எவ்வளோ எடுத்துருக்கணும் அவ்வளோ போதும்.
நம்மளுக்கு இந்த கப்பில் 1.5 கப்பு எடுத்திருக்கோம். நம்ம அதில் 1 கப்பு மாவு போடுறோம்.
மாவு கட் பண்ணுறோம். போடு கேமராமேன் தெளிவாக காட்டுங்க. ஒரு பாக்கெட்டே போட்டுடலாம் போல். மொத்தமாக மொத்தமாக போட்டுடலாம்.
இன்னும் கொஞ்சம் போடு.
அவ்வளோதான் இருக்குது. இது அளக்கணும் விட்டாங்க.
அந்த ஒரு பாக்கெட்டை கரெக்டாக இருக்குங்க நாங்கள் எடுத்ததுக்கு. அப்படியே போட்டு விடு,
உழுக கொட்டிடுவோம்.
அதை போடலாம்.
கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஏய் வடி
இதெல்லாம் காட்ட மாட்டேன். உள்ள இதெல்லாம்
போடுறா,
அது வீடியோ பார்க்குறீங்களா?
கொட்டுங்க கொட்டுங்க சமான் கொட்டுங்கள்.
ஓகே.
கரண்டி எடு.
எவ்வளோ பிடிச்சேன்?
இதை அப்படியே ஒரு கலக்கி கலக்கி விட்டுலாம்.
சொல்லு சொல்லு சொல்லு. ஓகே, வேறு
இந்த
அவங்க ஊற்றுனது தண்ணியாக இருந்துச்சு, இவ்வளோ கெட்டியாக இருக்குது. மாவை கம்மியாக வேணும். இப்படியே பிடிச்சி செய்ய வேண்டியதாக ஒன்று பிடிச்சி ஆச்சா.
அவ்வளோதான். அப்படியே பிணைஞ்சு அப்படியே தின்று.
அவங்க ஊற்றி எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு?
என் பேச்ச கேட்டு வந்து தண்ணி எவ்வளோ தெரியும் ஊற்றி விட்டல.
தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, கொஞ்சம் கெட்டியாச்சும் தண்ணி ஊற்றிக்கிங்க.
போடு போடு போட்டியா?
நல்லா கிண்டிட்டீங்களா?
ஓகே, இது வந்து கட்டி விடுது. கட்டி விடுறதுனால வந்து தண்ணி ஊற்றி இன்னும் நல்லா எடுத்து ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிடுவோம். தண்ணி ஊற்றிக்க
கோதுமை மாவு எடுத்த அளவுக்கு அதே அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். நான் அதோட கொஞ்சம் கம்மியாகவே எடுத்திருக்கேன்.
வச்சு விடு. ம், போடு போடு.
தண்ணியாக தான் வேணும்.
கலக்கணும்டா.
எல்லாம் 5 பேருக்கு தான் செஞ்சு பார்த்துருப்பீங்க. நான் ஊருக்கே செஞ்சு கிட்டிருக்கோம்.
இது ஃபேக்ட்ரி
சும்மாடா.
நாங்கள் கடை வைக்க போகிறோம்.
செஞ்சு நாங்கள் கடை வைக்க போகிறோம். நாங்கள் செய்கிறத பார்த்துட்டு யாரெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களோ அவங்களுக்குலாம் வந்து நாங்கள் பார்சல் பண்ணி அனுப்புவோம்.
சாப்பிட்டு விட்டு யாரும் குறை சொல்லக்கூடாது.
கமெண்ட்ல உங்க அட்ரஸை போட்டு விடுங்க, நாங்கள் கொரியர் போட்டு விடுவோம்.
நெய் ஊற்றுங்க கொஞ்சம்.
சூடு ஏறிக்கிட்டோம்.
நெய் ஊற்றுனா ஆட்டோமேட்டிக்காக சூடு இறங்கிடும்.
நெய் சுரண்டி எடுத்து போடுவோம்.
பாருங்க நெய்.
இதாங்க நெய். பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. இதுவே அல்வா மாதிரி தான் இருக்குது, அப்படியே சாப்பிட்லாம். சரி, நெய் போட்டுருவோம் உள்ள. நெய் கரைஞ்சி ஓடுது பாருங்க.
எனக்கு ஒன்றும் அப்படி ஓடுற மாதிரி தெரியலீங்களேங்க. ஒரு
எனக்கு தெரியாதுங்க.
வயசான முகம் அப்படித்தான் இருக்கும்.
லைட்டாக கிண்டி விடுங்க, அப்பதான் கொஞ்சம் இதாகுங்க.
இந்த சூடு கரையட்டுங்க.
இந்த இதுதான் கரண்டி.
ஏய் தண்ணி விடாத, பொறி பொறி வந்துடும். முடிஞ்சா என்ன பார்க்குறது?
இந்த நெய்யில் பார்த்தீங்கன்னா நம்ம முந்திரி பருப்பை போட்டு எனக்கு அப்படியே சாப்பிட்றலாம் போல தான் இருக்குது. நல்லா இருக்குது பருப்பு பார்த்தீங்கன்னா முழுசு முழுசாக.
நெய் வேறு நல்லா காஞ்சிருச்சு.
இப்போ வந்து இதில் முந்திரி பருப்பு மட்டும் போடுவோம்.
முந்திரியை போட்டால் வந்துச்சு.
அப்படியே மாநிலமாக வர்ற மாதிரி வதக்கணும் அதை, அப்படிதானே?
மா நிறமா பொன்னிறமாக சொல்லுவாங்க.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று
பொன்னிறமா
பொன்னிறம் அற்புதா தெரிவிக்க விடுறாங்க பாருங்க.
கேளு. சவுண்டு பார்த்தீங்களா? சவுண்டு தெரிக்குது. ஏன்னா கொஞ்சம் கரண்டியில் கொஞ்சம் தண்ணி பட்டுருந்துச்சுங்களா வந்துடுறேன்.
சிம்லேயே வச்சு பண்ணுங்க.
ரொம்ப தான் இருக்குது.
பிஎஸ்என்எல் வச்சுக்கோங்க, அதான் ஸ்லோவாக இருக்கு.
ஓகே, வதங்கிருச்சு பார்த்தீங்களா?
கறிகிருச்சு வதக்கல,
வதக்க சொன்னா கருவு விட்டுக்கிறதுக்காக வருங்க.
எடுத்துருவோம்.
இதெல்லாம் போட வெள்ளாமே இருக்கு.
கறி வச்சுடா போந்தா.
அதெல்லாம் சொல்லாங்க.
அது பேச்சுலர் செய்யறது அப்படித்தான் இருக்கு.
ஓகேங்க, ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச அளவு பார்த்து வதக்கி எடுத்துட்டோம். இதுக்கு மேலே என்ன பண்ணுறோம்னா, ஓகே காய்ஸ், இப்போ முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துட்டோம். எண்ணெயில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கோதுமை மாவும் வாழை இலையும்
அதே இந்த கரைச்சி வச்சிருக்க மாவு போடலாம்.
இப்போ வாழை ஊற்ற போகிறோம்.
தண்ணியும் அந்த ஜூஸ் எடுத்து வானொலியில் ஊற்றுவோம்.
ஊற்றுங்க.
பாருங்க, பரவாயில்ல. ஓகே காய்ஸ், சட்டி நிறைய நிறைஞ்சிச்சு.
அப்படியே கிண்டு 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 அடி பிடிச்சிடும்.
ரொம்ப பிடிப்பு வேறு மாதிரி இருக்குது. ஊற்றுறது கூட இல்லைங்க, இதுவும் அடி பிடிச்சிருந்துட்டாங்க.
சிம்லேயே வச்சு கிண்டணும் மணி.
இரு, கொஞ்சம் சூடு இருக்கு, அப்புறம்
சூடு ஏறணுன்றா கொஞ்சம் சூடு தெரிய லைட் சூடு ஏறி அதுக்கப்புறம் இதாக விட்டு தான் போடணும்.
ஏய் சூடாக தானே இருந்துச்சு.
ஓகே ஓகே காய்ஸ், ஊற்றுறோம் பூரா ஆட்டு அது அலம்புது பார்த்தீங்களா?
அது கொதிக்குது வரு, கொதிக்குது வரு.
வெறித்தனமாக வெறியேறி இருக்கு. இந்த வெறி ஏற்றுறோம் நம்ம. என்ன பண்ணுறீங்க?
கிண்டுறோம், அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு. அப்படியே அல்வா
ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தோம்னா லைட்டாக அப்போ தான் கெட்டி ஆகிருக்கு. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்டிகிட்டே இருப்போம் நான் ஸ்டாப்பாக.
கை வலிக்க வலிக்க கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
எல்லாம் பார்த்தோம்னா ஒரு 10% தான் ஒரு அல்வா பதத்துக்கே வந்துட்டுருக்கு.
அரிசி பார்த்தீங்களா, கெட்டியாக வந்துருச்சு.
கிண்டுங்க கிண்டுங்க, நிப்பாட்டாமல் கிண்டுங்க. கை கலண்டு போகிற அளவுக்கு கிண்டிட்டே இருக்கணும். கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா பச்சை க்ரீனாக. இப்போ க்ரீன் கலரே மாறுது. இந்த பனங்கொட்டை மண்டையை பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லி 2 பருப்பு எடுத்து காலி பண்ணிட்டான். பார்த்தீங்களா மண்டையா? மண்டையை காணா.
நானா நீயா?
இந்த மண்டையை வேறு கூந்தல் வேறு வாரி போடுறாரு பின்னாடி. அடே கப்பா.
அது நானா நீயா எடுத்துட்டது?
ஓகேக்கா, இப்போ பார்த்தா நல்லா கெட்டி ஆயிடுச்சு. கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இப்போ தட்டி வச்சிருக்கிற ஏலக்காய் பொடி எடுத்து போட்டுக்கிடுவோம். பொடி இல்லாதவங்க ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். நல்லா கிண்டிக்க. ஏலக்காய் பொடி போட்டோம்னா ஸ்மெல் நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். அதுக்காக தான் ஏலக்காய் போடுறது.
நீ இப்போ ஏலக்காய் பொடி போட்ட மணி கிண்டு மணி கையில்
ஏன் என்னாச்சு?
அவன் கை வலிக்குதான்.
இருக்குது.
சொல்லிங்க.
அது அடிப்பட்டு போச்சு. இது கெட்டியா இருக்கு. நீ கையில் பிடிக்கிறா,
அவர் அடுப்புக்குள்ளேயே கை விடுவார், சட்டியை பிடிக்கிறது பெரிய விஷயமாடா.
கீழே அடிச்சுக்கோ நீ கையை அடுப்புடாண்டு. ஏ
நான் பிடிக்கிறேன்னு நினச்செல்லாம் பிடிச்சிடாதீங்க, சூடாக இருக்கும். நான் கொஞ்சம் டெரர் பாயின்றதுனால எங்களுக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்கிறல.
இவரு பெரிய டானு,
மற்றவங்களாம் அப்படி விளையாடாதீங்க.
இவர் தான் போட்டு உடைக்கிறாரு.
நெருப்போடடா, நாங்களாம் நெருப்புடாண்டு இருப்போம், நீங்கள் நெருப்போட விளையாட.
நீங்க என்ன சார் சொன்னீங்க? நான் நெருப்புடா. இனிமே நீ ரெடிமேடு அடுப்புடா.
என்னங்க சக்கரை
கஷ்டப்பட்டு வாங்கி வச்ச சர்க்கரை
ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. சர்க்கரை போடுவோம்.
கஷ்டப்படாம வாங்கி வச்சு நாங்கள் சொன்னோமா?
முடிச்சிட்டியா? ஓகே, இதில் வந்து நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம்.
அப்படியே கிண்டுங்க. அடுத்து அது கீழே பிடிச்சிக்கிட்டு இப்போ
நான் போட்டுகிட்டே இருக்குன்றது.
நீ போட்டு
அதான் நான் போட்டு விட்றேன்.
அல்வாவோட சக்கரை அதிகமாக இருக்கிறது இருக்கு.
ஓகே காய்ஸ், சர்க்கரை நிறையா போட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். ஸ்வீட் யாருக்கு அதிகமாக வேணுன்றவங்க சர்க்கரை அதிகமாக போட்டுக்கலாம்.
இது ஸ்வீட்டாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். சட்டி பத்தலைங்க, வாடி கட்ட சட்டி போய் தப்பு பண்ணிட்டோம்.
தனியாக மாதிரி தான்.
அப்படியே மெல்ட் ஆகும். அது ஊற்றினோடனே கடைசியில் செஞ்சுட்டு சரி சாப்பிடக்கூடாது அப்படின்னு வச்சுட்டு போயிருந்து.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டுக்குவே.
ஏ இன்னொன்று வேறு போடணும். தூள் போயிருக்காதையா?
இல்லை தட்டணும். காலியாக போச்சு தூள், காலியாக போச்சு.
எங்கே இருக்குது குப்பை இருக்கு?
இந்த அங்கே இருக்குது அந்த வாளியில், அந்த மூலையில்
அதை மெயினாகவே மறந்துட்டேன் பாரு.
லைட்டாக உப்பு போடணும்.
எதில் ஓட்டது?
இந்த கல்லு கல்லு கல்லுக்குள்ளே போடுற.
கல்லுக்குள்ள தான் போட்டு தெரியாதுடா.
லைட்டாக போட போட முடியா?
இவ்வளோதானே பொண்ணு ஒரு பிஞ்ச்.
போட்டு கரைஞ்சிடாது.
இதை சர்க்கரை போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருங்க. பார்த்தீங்கன்னா அல்வா பதத்துக்கிட்ட வந்துருச்சு.
இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் போதுங்க, அல்வா ஆயிரும்.
அல்வாவை யாரெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவீங்கன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
அல்வா பிடிக்காத யாரா இருக்க முடியுமா?
சில பேர் இருக்காங்க, சுகர் பேஷண்ட் இருக்காங்க.
அவங்க பிடிக்காம இல்லை, திண்டா செத்துருன்ற பயத்தில்.
ஆனால் அல்வாவை பார்த்தா எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
சும்மா லைட்டாக ஒரு உப்பு போட்டுக்கங்க. போட்ட மாதிரி தெரியல, அப்படித்தான் இருக்கும்.
அவ்வளோதான். ஆனால் ஒரு லோடு பார்த்தா ஆர்டர் பண்ணுறதுக்கு வந்துடும். சீனி போட்ட அளவுக்கு உப்பு போட்டுங்கட்டுவா.
தின்னு
பாத்ரூம்ல குடி இருக்குது.
அல்வா ஆயிருச்சு. ஆயிட்டா
முந்திரி போடணுமா?
இவர் கடைசியா போடுவாரு.
கடைசி மேலே போட்டு ஒரு கிண்டு கிண்டு அப்படின்னு இருக்க முடியும்.
தெரியல.
ஏன் இருக்கு? ஏன் ரெண்டு பேரும் மேயிறீங்க?
இந்த மேகி
மறுபடியும் யாராச்சும் கிண்டுங்கடா.
புடி போய்
நீ கிண்டிட்டு நான் தள்ளி ஓடி வந்தில்ல, அப்புறம் என்ன?
இங்கதா இன்னும் கெட்டியாக வரணுமா? அவ்வளோதானே? அப்படியே கெட்டியாக வைக்கிங்களா?
ம், ஆமாம்.
கை போதும், ஸ்பீடு வச்சிருக்கு. கை ஸ்பீடு வைக்கிறதுக்கு போகுது.
கண்டுபிடிச்சியா?
லோ ஃப்ளேம்லேயே வைங்க.
நான் இதே பண்ணாச்சு.
முந்திரி போட்டுவிடா.
போடுறேன், நான் இருக்கேன்.
ஒன்றா போடு, சொல்லி போடு.
ஒவ்வொன்றா போட்டால் பிடிச்சிடும்.
அப்புறம் திராட்சை
ஏ ஸ்டைலு. முந்திரி போட்டு மணி.
முந்திரி போட்டுடலாம். இங்கே நிறைய போட்டுக்கிட்டே இருங்க. முந்திரி பருப்பு நிறையா இருந்தால் நிறையா சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
என்கிட்ட முந்திரி பருப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அதனால கம்மியாக போட்டுக்கலாம்.
முந்திரி திராட்சை நல்லா சேர்த்துக்கலாம். ஓகே,
கிண்டுங்க, ஏன் கிண்ட முடியலைங்களா?
இல்லையே,
அதனால முடியாது.
ஏன் முடியல?
கடைசியில் நாக்கு தள்ளிடும்.
பாருங்க, கொஞ்சம் நல்லா பதத்துக்கு வந்துருச்சு. அப்படியே
கடைசியில் கொஞ்சம் லைட்டு வரிசையில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இது கடைசியில் விட்டு அப்படியே இறக்கி வைக்கிற மாதிரி இருக்கணும்.
ஓகே, கெட்டியாச்சு. இன்னும் அப்படியே இறக்கி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டோம்னா அல்வா ரெடி ஆயிரும்.
இதை அடைக்கிறதுக்கு கோந்து பண்ண. இனிமே இந்த வடை சட்டியில வெந்நீர் எப்படி போடுவதுங்கிறத சொல்லித்தர போறேன்.
ஓகேங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து நம்ம அங்கே போயிடலாம், அந்த வீட்டுக்கு. உதயா தூக்கிட்டு போறாரு. எங்கிட்ட டிரைவ் அடிக்காமல் போனாரா சந்தோஷம். ஓடுறா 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 ஓடுறா. அவ்வளோதான். பாருங்க, வேர்த்து வெறு வெறுத்து வந்திருக்காரு. அல்வா ஓப்பன் பண்ணு.
ஃபேன் ஓடிட்டு
அல்வா காமிங்க.
சரி, 12 போச்சுடா.
பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. முந்திரி பருப்புலாம் உள்ள ஓடி போச்சு.
சொல்லுப்பா.
ஏதோ மாதிரியாக தான் இருக்குது. நம்ம கடைசியாக கொஞ்சம் கழிச்சு பார்க்கலாம்.
ஏன்
ஆகட்டும்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குரலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
ஓகே காய்ஸ், பாருங்க அல்வா பண்ணியாச்சு. சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு,
சாப்பிட்டு சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்றா,
சாப்பிட்டு பண்ணியா. வாவ், என்ன டேஸ்ட்னு தெரியுங்க அந்த அல்வா. அதுவும் நம்ம காத்தி கிண்டி எடுத்த பதம் இருக்கு பாருங்க பதம்.
செம்மையா இருக்கு.
வேற லெவலுங்க. நீங்க பாத்தீங்கன்னா கடையில போயிட்டு 500 1000 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்டா கூட நான் அந்த டேஸ்ட் கிடைக்கவே இருக்கு. நீங்க
அல்வா பார்த்தா போதும்.
சட்டி நிறைய இருக்கு. உங்களுக்கு கொடுக்குன்னு ஆசையாக தான் இருக்கு. அட்ரஸ் தெரியல, எப்படி கொடுக்குறேன்னு தெரியல.
உயிர் குத்துறது.
நம்மளுக்கு பக்கத்துல இருக்க நெய் பஸ்ல கொடுத்து பார்ப்போம், என்ன சொல்றாங்க பார்க்கலாம்.
இந்த மாதிரி அல்வா எந்த ஊர்லயும் நீங்க பாத்துருக்க மாட்டீங்க.
டேஸ்ட் லெவல் வேற லெவல் இருக்கு.
பாத்தீங்களா? அப்படியே
சரிங்களா? நீங்களே செஞ்சு நீங்களே சாப்பிடுங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இது வேற லெவல் டேஸ்டா இருக்கு.
தண்ணி அல்வா நாங்க செஞ்சிருக்கிறது தண்ணி அல்வா.
அல்வா டேஸ்டாக தான் இருக்கு, ஆனால் கெட்டியாக வரல, அவ்வளோதான்.
தண்ணி அல்வா தாங்க, தனி அல்வா.
ஏதோ ஒரு அல்வா.
நம்ம கார்த்திகின்றது
ஓகேங்க, வாழை இலை அல்வா அட்டகாசமாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, ஆனால் கெட்டியாக இல்லை, அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் கரெக்டாக ஓகே, சூப்பராக இருக்குது.
வேற லெவல் டேஸ்ட்டுங்க. ஓகே காய்ஸ், நீங்களும் செஞ்சு பாருங்க. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சோம். நீங்கள் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
வீட்டில் ஏதாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க எல்லாம். நான் உங்களுக்கு நல்லா வந்துச்சா எப்படி ஏதுன்னு.
சொல்கிறத கேட்டுங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டு முக்கியமாக இவனுக்காகவாச்சும் சொல்லிடுங்க.
இந்த காட்டு வந்து மணியை போட்டு அடிச்சிருங்க.
திருப்பூர்
நல்லா வேண்டாம்.
ஓகே காய்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
Bell button. Bye.
Okay bye.
பாய். சொல்லு.
Rider Brothers subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.